Dashin Mahendran Malaikovil.
Argument பண்ண வேணாம்.
அண்ணா விடுறேன்.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவில் அயராது உழைத்து சிறப்பான முறையில் போட்டியை நடத்த உதவிய அமைச்சூர் கபடி கழகத்தின் நடுவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த வாகன அம்பேர் 4 பேரும்.
இந்த கபடி திருவிழாவிற்கு 3 நாள் கபடி திருவிழா. இந்த கபடி திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற ஒத்துழைப்பு அளித்த கிராம முக்கியஸ்தர்கள், முன்னாள் இந்நாள் விளையாட்டு வீரர்கள், ஊர் பொதுமக்கள்கள் மற்றும் அமைச்சூர் கபடி கழக நடுவர்கள் அவர்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டிக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ போட்டி சிறப்பாக நடைபெறுதுன்னா நடுவர்களும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் நாங்கள் தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதனால இந்த போட்டிக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வழங்கிய நடுவர் பெருமக்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மட்டுமின்றி இப்போட்டியை யூடியூப் மூலம் நேரலை ஒளிபரப்பு செய்த கிராமிய ஸ்போர்ட் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாத்தலை கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்க
வாங்கண்ணே கிராமிய ஸ்போர்ட்ஸ்
அணக்கரை பாலு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்கப்படுகிறது.
பாலகிருஷ்ணன் வாங்கண்ணே, கீழே வாங்கண்ணே.
கிருஷ்ணமூர்த்தி திருப்பாத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்கப்படுகிறது.
இளந்தப்பட்டி மணியன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கிராமிய ஸ்போர்ட்ஸ்
இந்த போட்டி சீரு சிறப்பாக நடைபெறுதுன்னா இந்த போட்டியை வந்து வெளியில காட்டுறாங்கன்னா அந்த நேரடி ஒளிபரப்பு கிராமிய ஸ்போர்ட்ஸ் கிராமிய விமர்சனம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கபடி எவ்வளவுக்கு எவ்வளோ சார் அப்படியே வந்துருங்க, கிராமிய விமர்சனம் வந்துருங்க. தொண்டைமான்பட்டி மணி இப்போட்டி வந்து தமிழ்நாட்டுல எந்த மூலைக்கா இருந்தாலும் சரி யூடியூப்ல வந்து இவ்வளவு தூரம் வந்து ஒளிபரப்பு பண்ணி கொண்டு இருக்கும். ஏன்னா இரவு பகல் பாராமல் கண்முழித்து நேரடி ஒளிபரப்பை பண்ணி கொண்டிருக்கும் மணி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரடி ஒளிபரப்பு கிராமிய விமர்சனத்தை வந்து ஒவ்வொரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க சீர சிறப்புமா பண்ணிட்டு இருக்காங்க. மேட்டு, செட்டு, மெடல், கோப்பை என பல சிறப்புமா பண்ணிட்டு இருக்காங்க. மேட்ச் வைக்கிறவங்க கிராமிய விமர்சனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. குறைந்த விலையில உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தருவாங்க.
பேட்ச் நடுவர் வசம், பேட்ச் நடுவர் வசம். இந்த பாருங்க, ரெண்டு சைடுலுமே சொல்றேன், கோச் வந்து சைடுல தான் நிக்கணும். அது உள்ளூரா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி சைட்ல நின்னுங்க, இல்லைன்னா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த 3 நாள் கபடி திருவிழாவில் உச்சக்கட்ட
சரிண்ணா சரிண்ணா, இதான் கடைசி மேட்ச். செம்ம டஃபாக போகுமாண்ணா இது. அண்ணா இங்கிட்டு வாண்ணா.
ஆட்டமாக
அண்ணா இதானே கடைசி மேட்ச் இங்கிட்டு வந்துருண்ணே.
ஃபைனல் மேட்ச், முதல் பரிசு இரண்டாம் பரிசிற்கான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் வெல்ல போவது இரண்டுமே திருச்சி மாவட்டம், ரெண்டுமே ஒரே ஊரை சேர்ந்த அணிகள். நேம் மட்டும்தான் டிஃபரன்ஸ். இஎம்சியா இஎம்சி மலைக்கோயிலா மகேந்திரன் மலைக்கோயிலா, பொறுத்திருந்து பார்ப்போம் வெல்ல போவது யார் என்று. இரண்டு அணியுமே சமபலம் வாய்ந்த அணிகள். இந்த 3 நாள் கபடி போட்டி இறுதிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா நவருண்ணா அண்ணா, இதான் கடைசி மேட்ச்.
இந்த ஒவ்வொரு போனஸுக்குமே சிறப்பு பரிசெல்லாம் இருக்குப்பா. எல்லாம் ரெடியா இருக்கே, நீங்க போனஸ் பண்ணுங்க, சிறப்பு பரிசெல்லாம் வாங்கிட்டு போங்க. லைன் நம்ம நிக்கிறாங்க, வெள்ளை துண்டு போட்டு நிக்கிறா பாருங்க.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவிற்கு தேன் முட்டாய் மற்றும் டீ அன்பளிப்பளித்த மலைக்கோவில் பிஜிஎஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப இந்த போட்டி பாத்தீங்கன்னா நிவாஸ் மலைக்கோயிலா சங்கர் மலைக்கோயிலா? எப்பா என்னப்பா? ஐயோ, இஎம்சியா மகேந்திரன், பொறுத்திருந்து பார்ப்போம். 15,000 ரூபாய் மதிப்புள்ள முதல் பரிசு கோப்பை வெல்ல போவது எந்த அணி என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
3-1, 3-1. இரண்டு அணியுமே மலைக்குயில். வெல்ல போவது யார்? தம்பி, நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. யாரும் நடுவர்கிட்ட கேட்காதீங்க. நடுவர் பெருமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த நடுவர் பெருமக்கள். மாநில நடுவர் கார்த்திக் மற்றும் Balu. Nivas versus Shankar. Sir coach கொஞ்சம் சைலண்டா இருங்க சார். 5-2. 5 EMC
hello EMC Malaikovil 4 வெற்றி புள்ளிகளும் 5 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர். மகேந்திரன் மலைக்கோவில் 2 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர்.
5-2. No no.
தம்பி நீங்களா கேட்க கூடாது, கொடுப்பாங்க நடுவர். ஒரு அருமையான ரைடர்.
கரெக்டா
அடிக்கடி அடிக்கடி சொல்லாதீங்க, அடிக்கடி சொல்லாதீங்க. ஒரு அருமையான வெற்றி புள்ளி.
EMC Malaikoil 7 வெற்றி புள்ளிகளையும் மகேந்திரன் மலைக்கோவில் 4 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளன. சங்கரா நிவாசம் சங்கரன
சங்கர் நிவாஸ். இந்த 3 நாள் கபடி திருவிழாவில் இறுதி கட்ட ஆட்டமாக ஃபைனல் மேட்ச் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஃபைனல் மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா.
EMC Malaikoil 9 வெற்றி புள்ளிகளையும் மகேந்திரன் மலைக்கோவில் 4 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளன. முன்னிலை EMC Malaikoil.
தம்பி அம்பேட்ட கேட்காதீங்க, தொட்டா கொடுப்பாங்க, கிளைம் பண்ணாதீங்க.
அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது.
தம்பி தொட்டா கை தூக்கி ஆடணும். தம்பி பிளேட்டை பேசக்கூடாது, பிளேட்டை பேசாதீங்க.
சங்கர் அணியினர்
Off time change the court.
EMC Malaikoil 13 வெற்றி புள்ளிகளையும் மகேந்திரன் மலைக்கோவில் 4 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளன. முன்னிலை 13. சங்கரன அந்த செயினை வந்து கழட்டி கொடுத்துட்டு போகும்போது
இரண்டு அணிகளுமே ஒரு தலை சிறந்த அணி. திருச்சி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் அணிகளில் மலைக்கோயில் அணி.
வாங்கிட்டாரு.
ஆகா, அருமையான ஒரு டிஃபெண்டர்ப்பா, ஜெர்சி நம்பர் 7.
அண்ணா வண்டி எடுத்து வந்திருக்கேன்.
EMC Malaikoil அணியினர் 14 வெற்றி புள்ளிகளையும் மகேந்திரன் மலைக்கோயில் அணியினர் 5 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர். இந்த மைக்கு வச்ச வேலையை ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். மகேந்திரன் மலைக்கோயில் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளிலும் EMC Malaikoil அணியினர் 14 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர். EMC Malaikoil 15 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர். மகேந்திரன் மலைக்கோயில் அணியினர் 9 வெற்றி புள்ளிகள் எடுத்துள்ளனர். ரிலாக்ஸ், சவுண்ட் விடாதீங்க. சங்கரனே, பிளேயர்லாம் வாங்கி வைக்கணும் நீனு. அவர் சொந்தமா காசு போட்டு வாங்கிட்டு வராப்புல. ஸ்ப்ரே வாங்க முடியலங்கிற, நீ எங்க வாங்கி தர போற?
விட்டார். மகேந்திரன் மலைக்கோயில் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் EMC Malaikoil அணியினர் 15 வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளனர். லைன் நம்பர் சொல்றதை கேளுங்க. அவன் சின்ன மகேந்திர மலைக்கோயில் 10 வெற்றி புள்ளிகளையும் EMC அணியினர் 15 வெற்றி எடுத்தனர். முன்னிலை EMC Malaikoil. அதான் போட்டு தான் சொல்லியிருக்கேனா 10ன்னு. அவன் கத்திருப்பான் நேரம். சங்கர் ஏமாத்தவங்களோடங்க. 15. மகேந்திரன் 11 வெற்றி புள்ளிகளையும் EMC 15 வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளன. 15க்கு 11. அரசு கடைசி 3 நிமிடம். மகேந்திர மலைக்கோயில் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் அதை எடுத்து விளையாடணும். EMC Malaikoil அணியினர் 17 வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளனர். 17-12. வாழ்வா சாவா? சப்ஜெக்ட் 17க்கு 12. 100 தடவை சொல்லியிருப்பேன்.
18-12. Super tackle 2 point. Shankar நொறுக்குது. அடுத்த கடைசி 2 நிமிடம். EMC மலைக்கோயில் அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் அதை எடுத்து விளையாடும் மகேந்திரன் மலைக்கோயில் அணியினர் 12 வெற்றி புள்ளியும் எடுத்துள்ளன. கழுத்தில் உள்ள செயினை கழட்டி கூட சொல்றேன். Super tackle 2 point EMC Malaikoil. Match over. Shankar.